Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழர் வாழ்வியல் எப்படி அழிக்கப்படும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இந்த காணொளி. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வாசலிலேயே உருவாகும் வடக்கத்திய ஜெயின் கோயில். இதற்கு அனுமதி கொடுத்த அரசு திராவிட அரசு தானே. இதுவே கிறிஸ்துவ ஆலயம், இஸ்லாமிய ஆலயம் என்றால் மத ஒழிப்பு என்று பாஜக இறங்கியிருக்கும். இங்கே பாதிப்பு சொக்கநாதர் ஆலயத்துக்கு தான் என்றால் இறங்குவதற்கு யாரும் இல்லை. இதை தடுப்பதற்கு தமிழர்கள் கையில் அதிகாரமும் இல்லை. தமிழர்களுடைய வழிபாட்டு தலத்திற்கு, வரலாற்று தலத்திற்கு மிக அருமையில் மிக அருகாமையில் மற்ற ஒரு மத நம்பிக்கை கொண்ட கோயிலை கட்டுவதற்கு அனுமதி கொடுப்பது மிகவும் பொறுப்பற்ற செயல். இது தேவையில்லாத மத பிரச்சனைகளை பின் நாட்களில் ஏற்படுத்தும் என்பதனை கூட யாரும் யோசிக்கவில்லை. இது வந்து இணையத்தில் வந்து செய்திங்க. இப்போ நம்ம பார்க்குறோம், இந்த ஜெயின் எப்படின்னாக்க நம்ம அமித்ஷா இந்த சௌராஷ்டிரா குரூப்பு, இவர்களுக்குன்னு தனி வழிபாடு, தனி கோயில், தனி பழக்க வழக்கங்கள். அவர்கள் இந்து மதத்தோட கொஞ்சம் கூட ஒட்டும் உறவும் வச்சுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சும்மா கிடக்கிற ஒரு இடத்த கூட என்ன பண்ணுவாங்கனாக்க வாங்கி போட்டுருவாங்க. வாங்கி போட்டுட்டு அந்த வந்து ஒரு வணிக வளாகம் மாதிரி கட்டி கீழே வந்து ஒரு கடையை வச்சு இல்லை வீடை கட்டி சௌராஷ்டிராவிலேருந்து ஒரு குரூப்பை கொண்டு வருவாங்க. அவங்கள உட்கார வச்சுருவாங்க. இங்கே தமிழர்களுக்கு அந்த இடத்துல துளி கூட இடம் இருக்காது. இது வந்து கோயம்புத்தூரில் சர்வசாதாரணமாக நம்ம பார்க்கக்கூடிய நிலைமை இது. இதை பற்றி ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டே கூட நடந்துச்சு. இது மாதிரி நம்ம தமிழர்கள் நிலம் வந்து பறி போகுது, எல்லாம் வட மாநிலத்திலேருந்து அந்த சௌராஷ்டிரா குரூப்பு எல்லா இடத்தையும் வளைச்சி போடுறாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, கோடிக்கணக்கில். ஏன்னா எல்லாமே மே பெரும்பாலும் வட்டி பிஸ்னஸ் தான். அப்போ அந்த வட்டி பிஸ்னஸாக இருக்கிறப்போ பணம் வந்து மேலே மேலே அப்படியே பெருகிக்கிட்டே இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா அந்த பணத்தை அப்படியே என்ன பண்ணுவாங்க, இடத்த வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறானுங்க. அதை உடனே வாங்கி அந்த இடத்த வந்து ஒரு அவனுடைய ஆட்களுக்கு சௌராஷ்டிராலேருந்து கொண்டு வந்திருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவனுக்கு ஒரு பிஸ்னஸ் க கடனை வச்சு கடனாக கொடுத்து கொஞ்சம் க கடனை கொடுத்து நீ வந்து பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணு. எப்படி வந்து அவங்க தொழிலை வந்து பிடிக்கிறாங்க பாருங்கள். இந்த ஒற்றுமை வந்து தமிழர்கள்ட்ட இருக்குதா? தமிழ் முஸ்லீம்கள்ட்ட, தமிழ் கிறிஸ்துவர்கள்ட்ட யார்ட்டையாவது இருக்குதா? கிடையாது.
ஏய், ஒரு ஃபோட்டோ எடுத்து ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு விட்றான். எனக்கு அனுப்பிவிடு, என்னோட ஸ்டேட்டஸ் போடுறேன்.
இதை பார்த்தீங்க இப்போது இது அந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலேருந்து எவ்வளோ அருகாமையில் இருக்குது பாருங்கள். இதுக்கு அனுமதி கொடுத்தது யார்? எப்படி அனுமதி கொடுத்தாங்க? அடுத்த தெருவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது வந்து பின்னாடி வந்து எனக்கு ஜெயின்கள் வந்து இப்போவே நிறைய பிரச்சனைகள் பண்ணுறாங்க. நாங்கள் அந்த அவர்களுடைய அதாவது முக்கியமான நாட்களில் வந்து கறி மீன்லாம் வைக்க வெட்டக்கூடாது, அந்த ஏரியாக்கள்லேயே வந்து க கறி மீன் வாடையே வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. இது எப்படி இங்கேருந்து வெளியிலேருந்து வந்து பொழைக்கிறதுக்காக வர்றீங்க, நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக கோயிலை கட்டிக்கிறீங்க, வீடை கட்டிக்கிறீங்க. அதன் பிறகு இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பண்பாடு சாப்பாடு, அவர்கள் சைவத்தை தான் சாப்பிடுவாங்க அதிகமாக. சைவம் அதாவது அசைவம் தான் அதிகமாக அவங்க சாப்பிட்றது. சைவமும் சாப்பிடுவாங்க, அசைவமும் சாப்பிடுவாங்க, ரெண்டுமே கலந்து தான் சாப்பிட்றாங்க. உங்களுக்காக அவங்க வந்து சைவத்துக்கு மாற முடியுமா? இப்போ வந்து பெரும்பாலும் வந்து த தமிழர்கள் வந்து உடல் உழைப்பு சார்ந்த தொழில்கள் தான் பண்ணுறாங்க. விவசாய தொழில், கார்பெண்ட்ரு, வீடு கட்டும் தொழில், இது மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, இந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணும்போது அவசியம் அவர்களுக்கு வந்து புரதச்சத்து அதிகம் தேவைப்படுது. புரதச்சத்து வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கும்? மாட்டுக்கறியில் கிடைக்கும், ஆட்டுக்கறியில் கிடைக்கும், கோழிக்கறியில் கிடைக்கும். இப்படி இது மாதிரி மாமிசத்து உணவுகளில் தான் வந்து உங்களுக்கு அசைவ உணவில் தான் புரோட்டீன் வந்து அதிகம் கிடைக்கிது. அப்போ வந்து அதை தான் நான் வந்து விரும்புவான். அப்போ வந்து நான் வந்து என்னுடைய மத நம்பிக்கை எப்படி, நீ வந்து சாப்பிடாத, மட்டன் சாப்பிடாத, பீஃப் சாப்பிடாத, கோழி சாப்பிடாதன்னு சொன்னாக்க இது வந்து எந்த வகையில் நியாயம்? அது உங்களுடைய நம்பிக்கை, அது உங்களுடைய வச்சுக்கோங்க, அதை மற்றவர்கள்ட்ட வந்து திணிக்க முடியாது இல்லையா? அதான் நம்ம சொல்ல வரோம். அதனால் இது வந்து பின்னாடி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைகள் உண்டு பண்ணும். அதுக்கு முன்னாடியே வந்து அரசாங்கம் நல்ல ஒரு முடிவை எடுக்கணும்.